Tube Tamil வணக்கம். வடகொரியா மிகவும் வித்தியாசமான ஓர் அணுகுண்டு பயிற்சியை எடுத்திருக்கின்றது. உலக நாடுகள் ஆச்சரியத்துடன் அந்த நாட்டை பார்த்திருக்கின்றன. மலேசியாவில் இரண்டு ஹெலிகாப்டர்கள், போர் ஹெலிகாப்டர்கள் தான் பயிற்சியின் பொழுது மோதி கீழே வீழ்ந்திருக்கின்றன. பிரிட்டனில் தஞ்சம் நிராகரிக்கப்பட்டவர்களை உகண்டாவிற்கு கொண்டு செல்லப்படும் சட்டம் நிறைவேற்றி முடிக்கப்பட்டிருக்கின்றது. அடுத்து என்ன, மற்ற ஐரோப்பிய நாடுகளும் காத்திருக்கின்றன தாங்களும் உகாண்டா செல்வதற்கு. அணுகுண்டு தாக்குதல் ஒன்றை வடகொரியா மீது அமெரிக்கா, தென்கொரியா போன்ற நாடுகள் நடத்தினால் என்ன செய்வது? அணுகுண்டை வைத்திருக்கும் வடகொரியா அதன் மூலமாக மற்ற நாடுகளை தாக்கலாம் ஒரு விடயம். ஆனால் அதற்கு முன்னதாக அமெரிக்கா தாக்கிவிடுமாக இருந்தால் என்ன செய்வது? ஆகவே அணுகுண்டு தாக்குதல் ஒன்று நடைபெறுமாக இருந்தால் அந்த நேரம் தப்பி பிழைத்து சம்பந்தப்பட்ட எதிரி நாட்டை அணுகுண்டு மூலம் தாக்குவது எப்படி? அந்த அணுகுண்டுகளை குறுந்தூர அணுகுண்டு ஏவுகணையின் மூலமாக தடுத்து நிறுத்தி உடைத்து தகர்ப்பது எப்படி? இது ஒரு முக்கியமான பயிற்சி. இதுவரை காலமும் அணுகுண்டை வெடிக்க வைத்தால் சரி என்கின்ற கோணத்தில் தான் உலகில் செய்திகள் வந்தன. ஆனால் அணுகுண்டை வானில் வைத்து தடுப்பதற்கான குறுந்தூர ஏவுகணை பயிற்சிகளை வடகொரியா செய்து பார்த்திருக்கின்றது. தன்னுடைய நாட்டு அணுகுண்டு கட்டமைப்புகளை நாட்டின் பல பாகங்களுக்கு பரவலாக்கம் செய்து ஒரு பகுதி தாக்கப்படுமாக இருந்தால் மறுபகுதியின் மூலமாக விழித்தெழுந்து தாக்குதல் நடத்தக்கூடிய அளவிற்கான பயிற்சிகளை வடகொரிய ராணுவம் நடத்தியதாகவும் வடகொரியாவினுடைய அதிபர் நேரடியாக அதை பார்வையிட்டு பரிபூரண திருப்தி அடைந்திருப்பதாகவும் அந்த நாட்டினுடைய தேசிய தொலைக்காட்சி தெரிவிக்கின்றது. வடகொரியா இதற்காக பல பயிற்சிகளை செய்துவிட்டது என்று தென்கொரியா கூறுகின்றது. தென்கொரியாவின் பக்கமாக வரக்கூடிய அணுகுண்டுகளை தடுப்பது மட்டுமல்ல, சகல பக்கங்களும் முன்னூற்றி அறுபது பாகைகளையும் குறிவைத்து அந்த பயிற்சி எடுக்கப்பட்டிருக்கின்றது. ஆனால் அமெரிக்காவினுடைய நீர்மூழ்கி கப்பல் எண்பது அணுகுண்டுகளுடன் போய் நிற்கின்றது பசிபிக் பிராந்தியத்தில் என்பது பழைய செய்தி. வடகொரியா மட்டும் விளையாடுமாக இருந்தால் வடகொரியா என்கின்ற நாடே இல்லாமல் துடைத்தறிந்து விடுவோம் என்கின்ற மிரட்டல் அமெரிக்காவிடமிருந்து இருக்கின்றது. அவ்வாறு துடைத்தறிவதற்கு முன்னதாக பதிலடியை கொடுத்துவிட வேண்டும் என்பது வடகொரியாவினுடைய துடிப்பாக இருக்கின்றது. வடகொரியா இந்த விடயத்தில் பின்வாங்க போவதில்லை என்று அந்த செய்தி கூறுகின்றது. ஏனென்றால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூன்றாம் ஆண்டு கொரிய போர் நடைபெற்ற பொழுது சுமார் இரண்டு தசம் ஐந்து மில்லியன் மக்கள் மரணமடைந்த பொழுதிலும் கூட வடகொரியா பின்வாங்காமலே போரை நடத்தியது. இதனால் வடகொரியா மக்கள் இழப்பிற்கோ நாட்டு இழப்பிற்கோ அஞ்சக்கூடிய நிலையில் இப்பொழுது இல்லை. முதலில் தன்னை காப்பாற்ற வேண்டும், எதிரியை தாக்க வேண்டும். இதை தவிர வடகொரியாவிற்கு இனி வேறு வழியில்லை. வடகொரியா ஓடிக்கொண்டே வந்து இப்பொழுது சுவர் வந்துவிட்டது. இனிமேல் இதற்கு மேல் ஓடுவதற்கு இடமில்லை, திரும்பி தாக்க வேண்டும் என்கின்ற நிலையில் திரும்பி தாக்குவதற்கான தயார் நிலைக்கு செல்கின்றது வடகொரியா. மலேசியாவில் போர்க்காலத்தில் பாவிக்கப்படுகின்ற இரண்டு ஹெலிகாப்டர்கள் ஆகாயத்தில் மோதியதில் இரண்டும் விழுந்து பத்து பேர் மரணமடைந்திருப்பதாக மலேசியாவிலிருந்து செய்தி வெளியாகி இருக்கின்றது. இந்த இரண்டு ஹெலிகாப்டர்களும் ஆகாயத்தில் பயிற்சி எடுத்துக் கொண்டிருந்த வேளை இவற்றினுடைய சிறகுகள் எதிர்பாராத விதமாக ஒன்றில் ஒன்று கொழுவி அடித்து மோதி உடைந்த காரணத்தினால் இரண்டும் நிலை தடுமாறி விழுந்தன. ஒன்று ஓடு பாதை ஒன்றில் வீழ்ந்ததென்றும் அருகில் உதைபந்தாட்ட மைதானம் ஒன்று இருந்ததாகவும் இன்னொன்று நீச்சல் குளம் ஒன்றில் விழுந்ததாகவும் கூறப்படுகின்றது. இதில் விழுந்தவர்கள் மலேசியாவினுடைய லுமுட் படைத்தளத்திற்கு கொண்டு செல்லப்பட்டாலும் உயிர்களை காப்பாற்ற முடியவில்லை என்றும் செவ்வாய் காலை மலேசிய நேரம் ஒன்பது மணி ஐம்பது நிமிடத்திற்கு முற்பகல் நடைபெற்றிருக்கின்றது சம்பவம். இந்த ஹெலிகாப்டர்கள் மாடல் ஏ டபிள்யூ நூற்றி முப்பத்தி ஒன்பது என்பது குறிப்பிடத்தக்கது. ஆப்பிரிக்காவில் இருந்து பெருந்தொகையாக வருகின்ற அகதிகளை எப்படி கட்டுப்படுத்துவது? அவர்களை ஆப்பிரிக்காவிலேயே ஓர் முகாமை உருவாக்கி அங்கேயே திருப்பி அனுப்புவோமாக இருந்தால் அந்த வரவை கட்டுப்படுத்தலாம் என்பது ஐரோப்பிய நாடுகளில் ஒரு பேசுபொருளாக நீண்ட காலமாக இருக்கின்றது. மூன்றாவது நாடொன்றிற்கு கொண்டு செல்வது சரியா என்பது சட்ட ரீதியாகவும் மனித உரிமை ரீதியாகவும் பலத்த விமர்சனங்களை சந்தித்து வந்தது. இந்த நிலையில் நேற்றிரவு பிரிட்டனினுடைய பாராளுமன்றம் அகதி அடைக்கலம் நிராகரிக்கப்பட்டு வழக்கு விசாரணை முடிவடைந்திருந்தால் அவர்களை உகாண்டா தற்காலிக முகாமிற்கு கொண்டு செல்வதற்கு தடையில்லை என்று தீர்மானம் இயற்றப்பட்டிருக்கின்றது. இந்த சட்டமானது இப்பொழுது பிரித்தானிய மன்னரனுடைய கையெழுத்திற்காக காத்திருக்கின்றது. உகண்டா நாட்டினுடைய தலைநகர் கிகாலி பாதுகாப்பான ஓர் இடம்தான் என்றும் அங்கு கூறப்பட்டிருக்கின்றது. முதலாவதாக முன்னூறு பேர் வரை கொண்டு செல்லப்பட இருக்கின்றார்கள். ஒன்று தசம் எட்டு மில்லியன் ஸ்டேர்லிங் பவுண்ட்ஸ்களை இதற்காக பிரிட்டன் செலவிட இருப்பதாக கூறப்படுகின்றது. ஆனால் இந்த முன்னூறு பேரும் பிரிட்டனுக்கு வருவதற்கு செலவிட்ட பணத்துடன் ஒப்பிட்டால் இந்த ஒன்று தசம் எட்டு மில்லியன் பவுண்ட்ஸ்கள் பெரிய பணமாக இருக்காது என்பதை பிரித்தானிய பிரதமர் ரிஷி சுனாக் அறிந்திருப்பாரோ கூற முடியாது. ஆயினும் ஓர் இந்திய பின்னணியை கொண்ட பிரதமர் வந்திருக்கின்ற வேளையில் சர்ச்சைக்குரிய சட்டம் நிறைவேற்றப்படுவது கவனிக்கத்தக்கது. இந்த சட்டத்தை அடியொற்றி டென்மார்க்கிலும் இதே வேலையை செய்யலாம் என்று இப்பொழுது எண்ண அலைகள் ஓடிக்கொண்டிருக்கின்றது. எனவே அகதிகளாக வருவோரை மூன்றாவது தங்குமிட முகாம் ஒன்றிற்கு அனுப்புவதன் மூலமாக அவர்களுடைய வாழ்க்கையிலே இவர்கள் என்ன புரட்சியை காணப்போகின்றார்கள், அவர்கள் எதற்காக அகதிகளாக வருகின்றார்கள், தங்கள் நாட்டில் வாழ முடியவில்லை, பேச்சு சுதந்திரம், எழுத்து சுதந்திரம், கருத்து சுதந்திரம் இல்லை, அதைவிட வாழ்க்கையில் ஒரு முன்னேற்றம் அடைய வேண்டும் என்கின்ற எண்ணமும் கனவுகளும் ஒவ்வொரு மனிதனுக்கும் இருக்கின்றது. அந்த எண்ணங்களையும் கனவுகளையும் நிறைவேற்றுவதற்கு அவனுடைய நாட்டில் அவனுக்கு வாய்ப்பில்லையாக இருந்தால் அவன் அகதியாக வரலாம். அவனுக்கு அந்த வாய்ப்புகளை உலக நாடுகள் ஏற்படுத்தி கொடுக்க வேண்டும் என்பது சர்வதேச சட்டம். எனவே ஐக்கிய நாடுகள் சபை நாடுகளை உருவாக்கி அந்த நாடுகளுக்கான சட்டங்களையும் உருவாக்கி வைத்திருக்கின்ற வேளையில் இப்படியான சட்டங்கள் வருகின்ற பொழுது எதற்காக இந்த உலகத்தில் நாடுகள் நாடுகளற்ற ஒற்றை பூமி இருந்தாலே போதுமே, பறவைகள் விலங்குகள் போல மனிதனும் தான் விரும்பிய இடத்தில் சென்று வாழ்ந்து விடலாமே, எதற்காக ஒருவன் அகதியாக வருகின்றான்? ஐக்கிய நாடுகள் ஸ்தாபனத்தினால் உருவாக்கப்பட்ட நாடுகள் இழைக்கின்ற அடிப்படை தவறு காரணமாகத்தான் அவன் அகதியாக வருகின்றான். எனவே அவனை மீண்டும் ஒரு முகாமில் அடைப்பதன் மூலமாக அவனுடைய வாழ்க்கை காணப்போவது என்ன என்ற கேள்விக்கு உலக சமுதாயம் பதில் கொடுக்க வேண்டிய ஒரு சூழ்நிலையும் இனிமேல் வருவதற்கான வாய்ப்புகளும் உண்டு. எனினும் இந்த விவகாரம் ரிஷி சுனாக்கிற்கு தேர்தல் வெற்றியை தருமா, இல்லை மிகவும் பாரதூரமான ஒரு இடத்திற்கு அவரை கொண்டு செல்லுமா என்றது ஒரு கேள்வி. மிக பெரும் கோடீஸ்வரருடைய மகள் ஒருவரை மணம் முடித்து தான் அணிந்திருக்கும் சப்பாத்து கூட உலகத்திலேயே அதிக விலை உள்ள சப்பாத்து என்று பெருமையை கூறிக்கொள்ளுகின்ற ரிஷி சுனாக் இது போன்ற அப்பாவிகளையும் ஏதிலிகளையும் உகண்டாவிற்கு அனுப்புவதன் மூலமாக தன்னையும் அவர்களையும் ஒப்பிட்டு பார்த்து கொண்டாரா என்பது கூட இதுவரை கேட்கப்படாத ஒரு கேள்வியாக இருக்கின்றது. இது டியூப் தமிழினுடைய உலக செய்திகளுக்காக டென்மார்க்கில் இருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளை.